இவர் டார்ச்சர் பண்ண பண்ண காவேரி பதிலடி கொடுக்குறாங்க சார்.
பதிலடி கொடுக்குறா.
ஆ, யார் சார் பார்த்துட்டு சும்மா இருப்பா?
ஆ,
சார் அப்படிலாம் கிடையாது சார். என் கல்யாணத்தை யார் நிறுத்துனாங்க?
அது பழைய கதைம்மா.
பழைய கதை இல்லைங்க, அதாங்க என் கதை.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, பதையும் பேசுகிற அப்படிங்கிறீங்களா?
ஆ, அது முடிஞ்சு போச்சுமா.
ஆ,
இப்போ ஏம்மா டார்ச்சர் பண்ணுறீங்க?
சார் அதுக்கு நாங்க ரிவெஞ்ச் எடுக்கிறோம் சார். நல்லா நடக்க வேண்டிய என் கல்யாணத்தை புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து மாறி மாறி ரெண்டு வாட்டி நிறுத்திட்டாங்க சார்.
ஓ, உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் தான் வில்லு. ஆ, அந்த பொண்ணு கல்யாணத்தையும் நிறுத்தி இருக்கிறாங்க.
ஆமா சார்.
அந்த பொண்ணு கோபத்தில் திரும்ப பழி வாங்குது.
அவங்களோட கல்யாணத்தை நிறுத்தினதுக்கு காரணம் ஏன்னா அவங்க காவேரியோட பாய் ஃப்ரெண்டை லவ் திருப்பி கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சதுனால தான்.
ஏங்க சார், இல்ல சார், என்
அவங்க பண்ணதான் சார்.
அது காவேரியோட பாய்
மாமா பையன் சார் அவன்.
ஆ,
ஃப்ரெண்ட்ல
என் மாமா பையன் சார் அவன்.
உங்கள் மாமா பையனா அந்த பிள்ளை லவ் பண்ணக்கூடாதா?
ஆ நிச்சயம் ஆயிடுச்சு சார். எனக்கும் என் மாமா பையனுக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு.
சார். அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கல்ல சார். ஒன் சைடு லவ்வா இருந்தா இவங்க போய் தடுக்கலாம்.
இல்லைம்மா, இந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணியாச்சு. ஏ, எனக்கே புரியல, நானும் இன்வால்வ் ஆயிட்டேன்.